அஸ்ஸலாமு அலைக்கும். இறை தூதரின் பிரார்த்தனை வேண்டும் என்று ஒரு சஹாபி செய்த செயலை பாருங்கள். சஅத் இப்னு உபாதா ஓர் உன்னதமான நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு, அன்சாரிகளின் தலைவர்களில் ஒருவர், அருமையான சஹாபி. ஒரு முறை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅதை பார்ப்பதற்காக அவருடைய வீட்டிற்கு வந்தார்கள். வீட்டின் ஓரமாக நின்று கொண்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறினார்கள். சஅத் உள்ளே உட்கார்ந்து இருந்தார்கள். ஆனால் மெதுவாக பதில் கூறினார்கள். பதிலேதும் வராததால் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் ஒருமுறை சலாம் கூறினார்கள். சாதாரணமாக ஒருவரை பார்த்து நாம் சலாம் கூறினால் அவருக்காக நாம் துஆ செய்கிறோம் என்றுதான் பொருள். ஒரு முஸ்லீமுக்காக இன்னொரு முஸ்லீம் துஆ செய்தால் அல்லாஹ் அதனை உடனே ஏற்றுக்கொள்வான். சாதாரண முஸ்லீமுடைய துஆவையே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்றால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தால் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பானா? கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான். ஆகையால் இந்த முறையும் சஅத் பதில் சொல்லவில்லை, மெதுவாக பதில் கூறினார்கள். சஅதுடைய மகன் கைஸ் பக்கத்திலே உட்கார்ந்திருந்தார். அப்பா, ரசூலுல்லாஹ் சலாம் கூறினார்கள், நீங்கள் ஏன் பதில் சொல்லாமலே இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அமைதியாக இரு, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினால் நமக்கு நலம் ஏற்படும் என்றார் சஅத். மூன்றாவது முறையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கூறினார்கள். மூன்றாவது முறை மெதுவாக சஅத் பதில் கூறினார். மூன்று முறை சலாம் கூறியும் பதில் வராவிட்டால் நாம் அங்கிருந்து கிளம்பிவிட வேண்டும். அவ்வாறே நாம் யாரையாவது செல்போனில் கூப்பிடும் போது மூன்று முறை கூப்பிட்ட பிறகும் அவர் செல்போனை எடுக்காவிட்டால் செல்போனை வைத்து விட வேண்டும். மூன்று முறை கூப்பிட்டும் பதில் வராததால் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து கிளம்ப தொடங்கினார். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவதை கண்ட சஅத் ஓடோடி சென்று வ அலைக்கும் சலாம் என்று சத்தமாக கூறினார். இறை தூதர் அவர்களே, தங்களுடைய துஆவை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதன் மூலமாக அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சத்தமாக பதில் கூறாமல் மெதுவாக பதில் கூறினேன். ஆகையால் தவறாக எடுத்துக்கொள்ளாமல் என் வீட்டிற்கு வாருங்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் சந்தோஷம் அடைந்தார்கள். இறை தூதரை சந்தோஷம் அடைய செய்ய முடியும் என்றால் அதனை விட பெரும் சந்தோஷம் என்னவாக இருக்க போகின்றது?